ஹாய், டைம் 9:45 ஆச்சுங்க. நான் கிடக்கிற இடத்துல வந்து படுத்துட்டேன். ஆனால் எங்கள் முத்து நான் ஏறினதுலேருந்து படுக்கவே இல்லை. பாக்கி டீட்டெயில் நம்ம ரூமில் போயிட்டு பேசலாம். கிளியராக கேட்காது, மைக்கு மாட்டல. நான் முத்து என்ன பண்ணுறாங்கன்னு காமிக்கிறேன். நான் குழந்த பிறந்ததுலேருந்து பிள்ளைய நான் பார்த்ததோட முத்து தான் அதிகமாக பார்த்துக்கிட்டாங்க. அந்த எடுத்துக்காட்டு, நான் டாப்பில் படுத்திருக்கேன், இங்கே இருக்கேன், முத்து கீழே இருக்காங்க, காமிக்கிறேன். முத்தே, ஏ முத்தே, என்ன ரொம்ப மூட் அவுட்ல இருக்கீங்களா? ஆ? ஆளு தூக்க கலக்கத்துல இருக்காங்க, அதனால பேசுனா கேட்காது. நான் பேசினாலும் உங்களுக்கு கேட்காது. சும்மா என்ன பெப்பன்னு பேசுன மாதிரி இருக்கும். சரி, நம்ம ரூமுக்கு போயிட்டு ரீச் ஆயிட்டு நாங்கள் காமிக்கிறோம், ஓகேங்களா? ஓகே.
ரயில்வே ஸ்டேஷனுக்கே நம்மளை பிக்கப் பண்ண வந்துட்டாங்க. பிக்கப் பண்ணிவிட்டு நம்மளை தங்கியிருக்கிற ஹோட்டலுக்கு நம்மளை கூட்டிகிட்டு போய்கிட்டு இருக்கிறாங்க காரில்.
ரூமுக்கு வந்து சேர்ந்துட்டோங்க. ரூமை பாருங்கள். இந்த ரூமில் ரெண்டு எருமையை பாருங்க.
ஒரு எருமை கேமராக்கு பின்னாடி இருக்குது, இன்னொரு எருமை இந்த பக்கம் இருக்கு.
இது அதெல்லாம் பெத்த எருமை, கொண்டு நடக்கிற எருமை, பசுமாட்டு எருமை.
ஆமாம் ஆமாம்,
பிரகதி ஒரு ஹை சொல்லு.
இல்லை ரெண்டே ரெண்டு எருமை தான்.
ரூமெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லு.
நல்லா இருக்கு.
கொஞ்சம் பிளக்கா பேசுங்க.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
ரூம் எல்லாம் நல்லா இருக்குது, நல்ல ரூம் தாங்க நமக்கு கொடுத்துருக்காங்க.
நல்ல இப்போ டைம் என்ன? டைம் என்ன உன் ஃபோனில் பார்த்து சொல்லு.
1:30.
1:30. அதாவது கிடுலன் சாயான்னு ஒன்று சொல்லுவாங்க. கிடுலன் சாயா, சூப்பர் சாயான்னு சொல்லுவாங்க.
கிடிலன் ஜாயானா
அந்த மாதிரி இப்போ சாயா வச்சு கொடுத்தேன். இங்கே பால்.
அது கிடிலன் சாயா இல்லைங்க, கிட்டுல சாயா வச்சு கொடுத்தாங்க.
ஆ ஆ
ட்ரெயின்ல இருந்து வரும்போதே பயங்கரமா தலை சுத்தலும் ஒரு மாதிரியாவே இருந்துகிட்டே இருந்துச்சு. வந்தோடனே பேசாம படுத்துட்டேன்.
இவர் படுக்கலைன்னா தாங்க ஆச்சரியம்.
எனக்கு இன்னும் பாருங்க தலை சுத்திக்கிட்டே இருக்குது.
இவருக்கு படுக்கலைன்னா ஆச்சரியம். எந்த நோஞ்சாங்கோலியை வச்சுக்கிட்டு நம்ம என்ன ஒன்றும் பண்ண முடியாது. சரி, ஒரு ஹாய் சொல்லுங்கள். மூடோட்டு அப்பாத்தியெல்லாம் நாங்கள் மத்தியானம் உள்ளே உட்காந்து ட்ரெயினுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு ஹாய் காமிச்சப்பே வாயை திறந்து பேசினாரா என்னமோ. இவர் பேசில ஒரு பிள்ளை பேச காத்திருக்குது. என்ன இவரே உம்முன்னு இருக்கிறாரு.
எனக்கு என்னன்னு மேலே உயரத்துல ஏறி உட்காந்துக்கிட்டு அங்கேயாவது முத்தே அப்படின்னு கூட நம்ம பார்த்தோன்னா ஹாய் தான் சொல்லணும்.
உயரத்தில் இவரை பார்த்து ஹாய்ங்க, என்னங்க எப்படி இருக்கீங்க? இப்போ நீங்கள் எந்த இடத்துல வேணாலும் என்கிட்ட ஃபோனை திருப்புங்க, எப்படி நான் டக்குன்னு பேசுகிறேன்னு பாருங்க.
ஒன்னே மாதிரி டக்கு எங்களுக்கு வரமாட்டேங்குது இல்ல.
ஆ ஆ
இப்போ இந்த 1:30 மணிக்கு உட்காந்து அடுத்த பக்கத்துல அக்கம் பக்கத்துல இருக்க ரூமுக்காரங்கெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணிட்டு ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கோம் பாத்தியா?
ஆ ஆனால் இந்த 1:30 மணி நாளைக்கு நமக்கு திருப்பி வராது.
அந்த மாதிரி எனக்கு மனசு வரமாட்டேங்குது.
இப்போ எடுத்துக்கிட்டாதே இந்த வீடியோ ஆகும், அது தெரியணும்.
ஓ எஸ்,
புரியுதா? என்னடா தங்கம், அம்மாவா என்னடா?
நல்ல அம்மான்னு சொல்லி ஒரு வட்டம்.
ஆ என்னங்கடா இப்படி?
ஆமா,
சரி பார்த்துக்கோங்க. இதாங்க ரூமு. நல்லா பாருங்கள், ஒரு டிவி கொடுத்துருக்காங்க. நல்லா சுடுதண்ணி வச்சு குடிக்கிறதுக்கு ஒரு கிட்டில் கொடுத்துருக்காங்க, ஒரு சேர் கொடுத்துருக்காங்க. நம்ம வீட்டை கட்டி ஹோம் டூர் போடுறோமோ இல்லையோ, போகிற லாட்ஜுக்கு ஹோம் டூர் போடுறோம்.
போற லாட்ஜ் டோரா போட்டுக்கிட்டு இருக்கோம் உங்களுக்கு.
அதாவது இது வந்து நம்ம இப்போ தங்கியிருக்க ரூமு. ஒரு ஏசி இருக்குது, ஃபேன் இருக்குது, அப்புறம் நம்ம சாதனம்லாம் வச்சுக்கிறதுக்கு அழகாக ஒரு கபோர்டு கொடுத்துருக்காங்க.
போறோம், போகும்போது உடச்சு இந்த டோரை கையில கொடுத்துட்டு போயிருவோம் என்ன?
என்ன கபோர்டு கொடுத்துருக்காங்க. அப்புறம் நம்ம நிறைய திங்ஸ் கொண்டு வந்தீங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. என்னோட ஒரு குட்டி ஹேண்ட்பேக்கு, அப்புறம் நம்ம 4-3 பேர் ட்ரெஸ்ஸு, அவ்வளோதாங்க. ஒரு டே தானே, ஒரு நாளைக்கு தானே. ஒரு நாளைக்கே இவ்வளோ ட்ரெஸ் அக்கா அப்படின்னு கேட்காதீங்க. என்ன செய்ய, ஒரு நாளைக்கு நம்ம ஒன்று தான் உடுத்துவோம்னு நம்ம நினைப்போங்க. அது வந்தால் ஒரு ஆளுக்கு 3 வந்துடுது. என்னடி தங்கம்?
ஆமா, ஏன்னா இப்போ ஒரு போட்டுட்டு இது நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு கசக்கி தூரி போட்டு அடுத்தது ஒன்று போட்டுருவோம். அப்படின்னும் போது 3 ட்ரெஸ் வந்துரும்ல நமக்கு எப்படின்னாலும்.
அப்படி இல்லை, இங்கேருந்து போட்டுட்டு வர்றது ஒன்று, திருப்பி ரிட்டன் போட்டுட்டு போகிறது ஒன்று. இங்கே இருக்கையில் ஒரு 2 ட்ரெஸ்ஸு போட வேண்டியது இருக்குது. அதனால என் முத்துக்கு எடுத்து எடுத்து வைக்கிறேன். என் முத்து என்ன சொல்கிறாரு, ஐயையோ முடியலடா சாமி, நான் இந்த பக்கம் வந்துக்கிறேன்.
அப்படி கிடையாது. அதாவது ஒரு பேக் பண்ணி எடுத்து வைக்கும்போது ஒரு பேக்ல எனக்கு வந்து ஒரு சட்டை ஒரு பேண்ட்டு முடிஞ்சு வச்சு, ஒரு வேஷ்டி ஒரு சட்டை முடிஞ்சு வச்சு. இவங்களுக்கு எடுத்து வைக்கணும்னா பாவாடை எடுத்து வைக்கணும், ப்ளவுஸ் எடுத்து வைக்கணும், சாரி எடுத்து வைக்கணும், எல்லாத்தையும் எடுத்து வச்சு அதே ஒரு பேக் நிறைஞ்சு போச்சு.
இல்லை ஒன்று ஒன்று
அதுக்கப்புறம் எங்க இருக்கு ஒரு பேக் முத்தே எங்கோட்டெல்லாம் ஏம்ட்டெல்லாம் எடுத்து வச்சுட்டேன், உங்கோட்ட எடுத்து வைங்கன்னு சொல்லிட்டு பார்க்குறேன் பேக் மொத்தம் நிறைஞ்சு போய் கிடக்கு. இன்னும் எங்கிருந்து எங்க எடுத்து வைக்கிறது அப்படின்னு யோசிச்சு
எங்கே தாயி நான் எடுத்து வைக்க அப்படின்னு கேட்டார்.
இந்த சைடில் பேக்குக்கு சைடில் அந்த ஏதாச்சும் போட்டு வைக்கிறதுக்கு ஒரு சின்னதாக கொடுத்தாங்களா, அந்த ஒரு சைடு ஏம்ட்டு துணியையும் இன்னொரு சைடு பிரவீன் துணியும் வச்சிருக்கோம்.
ஆமாம், உங்களோட ஜீன்ஸே இருக்கும் போல் அநியாயத்துக்கு இந்த அவையம்பட்டு ஜீன்ஸ் எல்லாம். சரி, இப்போ நானுமே காலையில் 6 மணிக்கு நாங்கள் சுல்தான் பத்தேரிலேருந்து கிளம்புனோங்க. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 1 சில்லறை சொன்னானே தம்பி, இந்த இருக்குல்ல வாட்சு, 1:33 ஆச்சு.
1:30
இத்தனை மணி நேரம் ட்ராவல் பண்ணியிருக்கோம். ஆனால் என் முகம் இப்படி வாடாமல் இருக்குது.
150 வட்டம் போய் ட்ரெயின்ல போய் ஃபேஸ் வாஷ் கழுவிட்டே வந்துட்டு இருந்தாங்க. நமக்கு வேற வேலை இல்லையான்ட்டு பேசாம உட்காந்தாச்சு.
இவருமே 3 வட்டம் தான் கழுவுனாரு. அதாவது இறங்க போகையில் ஒரு வட்டம் நானும் ஃபேஸ் வாஷ் பண்ணேன், மூஞ்சி கழுவுனேன், எல்லாருமே குடும்பமே கழுவுனோம். அது மாதிரி சாப்பிட போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி மூஞ்சியை கழுவணும். அதே தான் கழுவுனேன். காரணம் என்னன்னு கேளுங்க, இவர் படுத்தா என்னமோ யாரும் பிடிச்சி அடிக்கிற மாதிரி படுக்கவே கிடையாது.
எனக்கு அந்த முடக்கிக்கிட்டு இப்படி படுக்கிறதுலாம் நமக்கு அது இஷ்டப்படவே படாது.
பப்பரப்பேன்னு மாட்டை அவுத்து விட்ட மாதிரி படுக்கணும்னா என்ன பண்ணணும்? அது நம்ம வீடுதே. இருக்கிற இடத்துல நம்ம ஒடுக்கி படுத்து நம்ம ரெஸ்ட் எடுத்துக்கிட்டோம்னா நம்ம ஹெல்த்து நல்லா இருக்குமா வேண்டாமா? அதனால தான் சொல்கிறது, சங்கடப்பட்டு படுக்காமல் இருந்தால் இப்படித்தே மூஞ்சி சொங்கி ஆகி உட்காந்துருக்கணும்.
தலை சுத்துதே, தலை கிரு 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 கிருன்னு சுத்துது.
படுக்க தூக்கம் கெட்டா சும்மாவா சொன்னாங்க ஒரு மனுஷன்,
ஒரு நாள் தூக்கம் பல நாள் வியாதியா.
தூக்கம்தான் மெயின். ஆக மொத்தம்
இப்படி போன் எடுத்து வச்சுட்டு நீ பேசிக்கிட்டு தான் எங்க தூங்குறது?
சரி சரி
தூக்கந்தே மெயின் மெயின்னு நீ வாட்டுக்கு ஆன் பண்ணி வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னாக்க நாங்க எங்க தூங்க? சரி ஓகே, தூங்கிட்டு காலையில பாப்போங்க உங்களுக்கு.
சரி, ஆமாம், காலையில் கிளம்பிட்டு நான் சொல்கிறேன்.
ஓகேங்களா?
இன்னும் அந்த ரூமு முடியலை, காமிச்சிட்றேன்.
அட போங்க.
அதுக்கப்புறம் என்னங்க, சிம்பிளாக ஒரு பாத்ரூம் தாங்க. கொஞ்சம் பெரிய பாத்ரூம் தான் இருக்குது. என்ன போக மூட்டமாக இருக்குது, இருங்க. அவ்வளோதான். இது ஒரு பாத்ரூமு, ஒரு கண்ணாடி, ஒரு வாஷ் பேசன். கண்ணாடியில் என்ன தெரியுதா? தெரியும். Okay done. இவ்வளோதான் ரூமு. அதுக்குள்ளே தூங்கிட்டாங்க. சரி, டிவி அமர்த்திட்டு நமக்கும் படுப்போம்.
Good night.
Morning பார்க்கலாம். Good night.
Good நைட்டுங்க. போதும் போதும். என்ன இருட்டாக தெரியுறீங்க தங்கம்?
ஸோ என்னை எடுத்தா மட்டும் இருட்டா தெரிவாங்கம்மா.
ஆமாடி சாமி, இப்போ தான் ஓகே இருக்குது. Right right.
லைட்டை போட்டு விட்றா.
எல்லாரும் என் முத்து சொல்கிறாரு, இந்த ட்ரெஸ்ஸை நம்ம அவார்டு வாங்கும்போது போட்டுக்குவோம், அப்போ இதுதான் நல்லா இருக்குன்னாரு.
ம்
பிரகதி, பிரகதி, டேய் இங்கிட்டு பாரு, சுவிட்சை போடுவியா? ஹாய் சொல்லு, குட் மார்னிங் சொல்லுங்கள் எல்லாரும் ஃபஸ்ட்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க. ரைட்டு, குட் நைட் சொன்னதோட முடிச்சோம். இன்னைக்கு குட் மார்னிங் எல்லாருக்கும்.
இப்போ டைம் பாருங்கள், டைம் என்னாச்சு?
டைம் என்ன ஆச்சுன்னு பார்த்தா இந்த வாட்ச் ஓட மாட்டேங்குது, என்னன்னு தெரியல.
நாங்கள் 11 மணி ஆச்சு.
11 மணி ஆக போகுது.
இன்னும் காலை சாப்பாடு சாப்பிடல, இப்போ தான் போக போகிறோம் சாப்பிட.
ம்
இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு டிக்கெட்டு ஒரு சோழியை முடிச்சு விட்ருச்சு.
ஆமாம், அது டிக்கெட் வந்து ட்ரெயின் டிக்கெட் வந்து நமக்கு வெயிட்டிங் லிஸ்ட்லேயே இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அது கேன்சல் ஆகி போச்சு. வெயிட்டிங் லிஸ்ட்லேயே அது கன்ஃபர்மேஷன் ஆகாததுனால கேன்சல் பண்ணிட்டு சரி பஸ்ஸில் போயிடுவோம் அப்படின்னுட்டு நைட்டு ட்ராவல்ஸ் புக் பண்ணியிருக்குது.
இன்னைக்கு நைட்டு கிடையாது, நாளைக்கு நைட்டு. அப்படி ஒரு நாள் எக்ஸ்ட்ரா ஆகி போச்சு.
ஆமாம் ஆமாம்.
சரி, இருந்தாலும் என்ன ஆனாலும் பரவாயில்ல, நானும் அங்கிட்டு வந்துக்கிறேன். எப்படிங்க?
ம் வா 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 வா. ஓகேங்க.
அப்புறம் இந்த சாரி எப்படி இருக்குன்னு சொல்லுங்க எனக்கு.
ம் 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 நல்லா இருக்குமா, நல்லா இருக்குமா, நல்லா இருக்குமா.
தூக்கி காமிங்க. பார்த்துக்கங்க, இது எப்படி இருக்கு, நல்லா இருக்கான்னு சொல்லுங்க. ரெண்டாவது, எவ்வளவு கையை நான் பிடிச்சிருச்சு, ஏண்டி இந்த மருகு மருகுற?
இந்த லைட் வெளிச்சத்துக்கு முன்னாடி நிப்போமே என்ன.
எவ்வளவு கையை நான் பிடிச்சடிச்சாலும் கையை லூஸ் ஆகிக்கிட்டே இருக்குது. காரணம் என்னன்னு தெரியல. இங்க இருக்க தெரியுதா தெரியலையா?
ம் கையை மட்டும் வெயிட் குறைச்சிக்கிட்டே இருக்கும் போல இருக்குது, என்னன்னு தெரியல.
நான் எனக்கு என்ன விஷயம் ப்ளவுஸில் பிடிக்காத ஒரு விஷயம் தெரியுமா? இந்த தெரியுது பாருங்க, இந்த லூஸு.
ம்
இந்த லூஸ் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. நம்ம எவ்வளவுதான் இழுத்து விட்டாலும் ஃபிட்டாக இருக்கணும், ஓகேவா? நல்லா குண்டாயிட்டே இவர் எப்படி மாப்பிள்ளை மாதிரி இருக்காரு, நான் எப்படி இருக்கிறேன் பாருங்க.
ம் மாமாகிட்டு.
என்ன
நீ வேற, ஆமா மாப்பிள்ளை மாதிரி இருக்கிறாங்க. நாங்க
என்னதே ஏன் இப்படி கலர் கம்மியா தெரியுதோ? இங்கிட்டு வாங்க, இப்படியே வச்சிருங்க. வெளி லைட் வேற லைட் இருக்கான்னு பாடுறா.
கலரு கலரு கலருன்னு. ரைட்டா இல்லை, நல்லா தான் இருக்குது. சரி ஓகே.
சரி, எப்படி இருந்தாலும் சரி
நேற்று வந்ததோட நேற்று ட்ரெயினில் வச்சுட்டு ஒரு பிரியாணி ஒன்று சாப்பிட்டோங்க. ட்ரெயினில் கிடைக்காதனால ட்ரெயின்லேயே கொடுத்த பிரியாணி வாங்கி சாப்பிட்டுட்டோம். வந்ததோடு நான் வாமிட் பண்ணிட்டேன். நான் தான் சொன்னேன் தலை சுத்து தலை சுத்துன்னு, தலை சுற்றி தலை சுற்றி வாமிட் பண்ணிட்டேன். நல்லாவே இல்லை, அது ஒரு மாதிரி ஆகி போயிடுச்சு. சரி இப்போ எந்திரிச்சது வந்து இன்னும் சாப்பிடவே இல்லை. சரி காலை சாப்பாடு போய் முதல்ல சாப்பிட்டு வந்துட்டு மத்தியானம் ஒரு இடத்துக்கு போயிட்டு இருக்கு. அது என்ன ஏதுன்றதை நாங்கள் உங்களுக்கு வீடியோ பண்ணி போடுவோம், பார்ப்பீங்க. அதுக்கப்புறம் நைட் தான் ஃபங்க்ஷன். சாயந்தரம் ஃபங்க்ஷனுக்கு நம்ம கலைஞர் அறிவாலயத்துக்கு நம்ம கண்டிப்பாக வந்துடுவோம்.
வந்துருவோம்.
ம்
நம்ம போகும்போது நம்ம உறவுகள் யாரெல்லாம் பார்க்குறோமோ அவங்கள கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஜாயின் பண்ணி விடுறேன். ஓகேங்களா?
ம் ம்
குறிப்பாக ரொம்ப நாள் கேப்பு விட்டு நம்ம நிஷா சிஸ்டரை போய் பார்க்க போகிறேன்.
ஆமாம், நிசா டீச்சர் இல்லை, நிசா சிஸ்டர்.
டியர் சிஸ்டர்ல டியர்னு தான் நான் கூப்பிடுவேன். என்ன டியர் அப்படின்னு தான் கூப்பிடுவேன்.
ம் ம்
அதனால அந்த டியரை பார்க்க போகிறோம்.
இப்போ இல்லைங்க, சாயந்தரம் தான்.
சாயந்தரத்துக்கு தான், இப்போ கிடையாது, சாயந்தரம் நம்ம பார்க்குற 3 விஐபிகளையும் கண்டிப்பாக நம்ம வீடியோ எடுத்து விட்டுருவோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக அவங்க சம்மதிச்சா மெயினா.
எல்லாருமே பெரிய ஆமாங்க, அவங்களுக்கு ஓகே அப்படின்னா ஓகேங்களா. நீங்கள் வீடியோவுக்கு காமிங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் காமிக்கிறோம்.
ம்
தேவிப்பிரியா அவர்களாக இருக்கட்டும், நிஷா அவர்களாக இருக்கட்டும், நாஞ்சில் விஜயன் அவர்களாக இருக்கட்டும், அவங்களுக்கெல்லாம் நம்ம வீடியோவுக்கு வர ஓகே நாங்கள் வர்றோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா நான் கண்டிப்பாக காமிக்கிறேன் நம்ம உறவுகளான அவங்களுக்கும்.
நாஞ்சில் விஜயன் அவர்கள் இருக்கட்டும்.
ஓகேங்களா? ஓகேங்க.
ஓகே, இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். ஓகே, யாரெல்லாம் சாப்பிட விட்றீங்களோ அவங்களாம் சாப்பிடுவாங்க.
ஓ
சரி ஓகே, சொல்லுமா.
சரி, இதுவே ஓகேவா? இது அவார்டு ஃபங்க்ஷனுக்கு கட்டிக்கிட்டு போகலாமா இல்லை பச்சை கலர் தான் கட்டுறதான்னு தெரியலைங்க. முத்து சொன்னாங்க இதை கட்டிக்கிட்டு போகும்னு.
ம்
நான் தான் இல்லை இதை இங்கே கட்டிக்குவோம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டோம்.
சரி வேண்டாம், அதை கட்டிட்டோம், இது இங்கே இருக்கட்டும். நம்ம அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு கிரீன் கலர் ஒன்று இருக்குல்ல, அதை கட்டிட்டு போய்க்கோ. ஓகே. சரி ரைட்டு, ஓகேங்க. பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்.
பாய்.